முதல்ல திரு SKP கருணா உங்ககிட்ட இருந்தே தொடங்குறேன். நித்தி ஆயோக் வெளியிட்டுள்ள அறிக்கை திராவிட மாடல் நல்லாட்சியில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் செயல்படுத்தி இருக்கக்கூடிய திட்டங்களுக்கான ஒரு வெளிப்பாடு இது அப்படின்னு நேற்றிலிருந்து அந்த கருத்துக்களை திமுக தரப்பு சொல்லிட்டு இருக்கிறீங்க. நான் நேரடியாக விஷயத்துக்குள்ளேயே வரேன். இப்போ எதிர்க்கட்சிகள், குறிப்பா தமிழ்நாடு பாஜக சொல்லியிருக்கக்கூடிய இந்த குறை காணக்கூடிய விஷயங்களை, கருத்துக்களை எப்படி புரிஞ்சுக்கலாம்?
அனைவருக்கும் வணக்கம்.
ம்
தமிழ்நாட்டின் எதிர்க்கட்சி அதிமுக.
ம்
சட்டமன்றத்தில் மிக அளவு மிக அதிகமான எதிர்க்கட்சி எண்ணிக்கையை கொண்டிருப்பதும் அதிமுக. ஆக தமிழ்நாட்டின் எதிர்க்கட்சியாக அதிமுக இருக்கக்கூடிய அந்த இடத்தை பிடிப்பதற்காக இப்பொழுது இந்த விவாதத்திலேயே பாஜக தலைவர் annamalai பேசிய ஒரு பேச்சை, அவருடைய கருத்துக்களை ஒரு விவாத பொருளாக கொண்டு வருவதன் மூலம் நாம வந்து நியாயமாக மக்கள் அளித்த எதிர்கட்சி தல எதிர்கட்சி என்ற அந்தஸ்தை மக்கள் அளித்த அதிமுக அளித்த இடத்தை நம்ம மறுக்கிறோம் என்று நான் நினைக்கிறேன்.
ம் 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 ஓகே, இல்ல என்னுடைய ஒரு விஷயத்தையும் நான் தெளிவுபடுத்திடுறேன்.
இது இது ஒரு இது ஒரு பக்கம்.
இல்ல நீங்க சொல்லக்கூடிய அளவுக்கு உள்நோக்கத்தோட இந்த தலைப்பையோ இல்ல ஒரு சார்பா எடுக்கணும் அப்படிங்கிற எந்த நிலைப்பாடோ எனக்கோ தொலைக்காட்சிக்கோ கிடையாது.
இல்ல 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 இல்ல
அந்த சொல்லியிருக்கிறார்ல திசை திருப்பக்கூடிய உத்தி நடக்குதான்னு உங்ககிட்ட விளக்கம் கேட்டுக்கலாம்னு நினைக்கிறேன், அவ்வளவுதான்.
இல்ல அடுத்த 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 பாயிண்ட் அதுதான் நான் வரணும். இதுல எந்த உள்நோக்கத்தையும் நான் பார்க்கல.
ம் ம் ம்
இதை வந்து ஒட்டுமொத்தமாக அதிமுகவை அமைதிப்படுத்திவிட்டு அல்லது அதிமுகவின் குரலை அழித்துவிட்டு தன்னுடைய குரலை எதிர்கட்சியாக அந்த குரலை எதிர் பிரதிபலிக்க வேண்டும், ஒலிக்க வேண்டும் என்ற அந்த ஒரு செயல் திட்டத்தின் வடிவமாகத்தான் இதை பார்க்கணும்.
ம்
இது சேனல் மேல எந்த குறைபாடும் நான் பார்க்கல. இது நிச்சயமாக வாதிக்க வேண்டிய விஷயம் விஷயம் நிச்சயமாக பேசப்பட வேண்டிய விஷயம், பாராட்டப்பட வேண்டிய விஷயம்.
ஓகே. ம் ம்
ஏனென்றால் தமிழ்நாட்டில் ஒரு மாநிலம் ஒட்டுமொத்தமாக ஒரு மாநிலம் முழுவதும் செய்து சேர்ந்து செய்த சாதனை அது.
ம்
இந்த அரசு இந்த சாதனையை தனிப்பட்ட முறையில் அந்த அரசோ அரசு அதிகாரிகளோ அல்லது முதலமைச்சரோ இதை தன்னுடைய சாதனையாக கொண்டாடவில்லை. இது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் சாதனை.
ம் ம்
அப்போ ஒரு தமிழ்நாட்டின் சாதனையாக ஒரு ஐநா குறியீட்டில் இத்தனை பெரிய அளவில் நாம் வெற்றி பெற்றிருப்பதையும், பதிமூன்று குறியீடுகள் சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ்ல பதிமூன்று, மொத்தம் பதினாறுல பதிமூன்று இடங்களில் நாம வந்து முதலிடத்தில் இருப்பதையும் நாம் கொண்டாட வேண்டிய, பாராட்ட வேண்டிய, இதற்காக எத்தனை லட்சம் ஊழியர்கள் களத்தில் உழைத்திருக்கிறார்கள், எத்தனை லட்சம் பேர் வந்து களத்துல இரவும் பகலும் மழையிலும் வெயிலிலும் போய் இதை உழைத்திருக்கிறார்கள்.
ம் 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 ம்
சுகாதார பணியாளர்கள் கோவிட் நேரத்தில் எத்தனை பேர் உயிரை பணயம் வைத்திருக்கிறார்கள்.
ம்
இத்தனை அரசு ஊழியர்கள் உழைப்பாலும், இத்தனை லட்சம் தன்னார்வலர்கள் உழைப்பாலும், இத்தனை லட்சம் அரசு அதிகாரிகள் உழைப்பினா உழைப்பினாலும், அமைச்சர்கள் முதலமைச்சர்கள் நேரடி கண்காணிப்புல தான் இந்த வெற்றியை நம்ம பெற்றிருக்கிறோம்.
ம் ம்
இதை நம்ம பாராட்டுவதற்கு விட்டுவிட்டு இதை பாராட்டுவதை கூட இல்லாத தவிர்த்து தவறான புள்ளி விவரங்களை சொல்லி இதை திசை மாற்றுவதும், இதை வந்து நம்முடைய தமிழ்நாடு மிக மோசமான நிலையில் இருப்பதை போன்ற ஒரு புறத்தோற்றத்தை விட்டு ஏற்படுத்துவதற்கான ஒரு ஒரு யுத்தியாகத்தான் இதை நான் பார்க்கிறேன்.
ம் ம்
நான் இந்த
இல்ல, சமூக நீதிக்கு எதிரான போக்கு அப்படின்னு சொல்றாங்க. பட்டியல் மற்றும் பழங்குடி சமூக மக்களுக்கு எதிரான வன்முறைகள் அதிகரித்திருப்பது அந்த இண்டெக்ஸ்லேயே அப்படிதான் இருக்கு.
ஆமா
ஏழுல இருந்து பன்னெண்டு சதவீதம் அதிகரிச்சிருக்கு எஸ்சி எஸ்சி அவர்கள் மேலான வன்கொடுமை. எஸ்டி வன்கொடுமை வந்து அதுவும் ஒரு மூணு சதவீதம் அதிகரிச்சிருக்கிறதும் அந்த பட்டியலில் நமக்கு தெரியுது. அப்ப சமூக நீதிக்கு எதிரான போக்கு நிலவுவதை காட்டுகிறது அப்படின்னு சொல்லும் போது அந்த கருத்தை நாம எப்படி மறுதளிச்சுட்டு போக முடியும்? இது நம்ம கவனத்தில் எடுத்துக்கணும்ல.
இல்ல, கண்டிப்பா கண்டிப்பா நம்ம அதை பேசணும்.
ம்
சமூக நீதிக்கான அந்த ஒரு பட்டியலின மக்களுக்கு மீதான வன்கொடுமைகள் அதிகரித்திருப்பதாக காட்டுவது என்பது ஒட்டுமொத்த இந்தியாவில் எந்த மாநிலத்தில் பட்டியலின மான பட்டியலின மக்கள் மீது நடக்கும் தாக்குதலுக்கு முழுமையாக நடவடிக்கை எடுக்கிறார்கள்.
ம்
முழுமையாக நடவடிக்கைகள், புகார்கள் பதிவு செய்யப்படுகின்றன.
ம் ம்
நாம பதிவு செய்கிறோம். நாம் பதிவு செய்யும் போது அதுதான் அப்ப அதை அடையாளம் காண முடியும். எந்த ஒரு விஷயத்தையும் நாம் புறந்தள்வதே இல்லை.
ம்
நாம இதை இதை எந்த ஒரு இது இதில் ஏதாவது ஒரு குறைபாடுகள் இருந்தால் அந்த குறைபாடுகளை நம்ம கவனித்து சரி செய்ய வேண்டிய கடமையும் பொறுப்பும் அரசுக்கு இருக்கிறது. அதுல எந்த மாற்று காட்டும் இல்லை.
ம்
ஆனா வறுமை வறுமை ஒழிப்பில் வந்து நாம வந்து எத்தனை சதவீதம் நாம முன்னில இருக்கிறோம், சுகாதார காப்பீட்டுல எவ்வளவு தூரம் நம்ம முன்னணியில் இருக்கிறோம், குடிசையில் வாழும் மக்களை எத்தனை தூரம் நம்ம குறைத்திருக்கிறோம், ஊட்டச்சத்து குறைபாடுகளே இல்லாத குழந்தைகள் என்ற ஒரு நிலையை நாம் எட்டி இருக்கிறோம்.
ம் ம் ம்
இதெல்லாம் இவ்வளவு பெரிய சாதனைகள்.
ம்
ஹெக்டேர் ஒரு ஹெக்டேருக்கு நெல்லும் நெல் விளையக்கூடிய அளவை நம்ம மிகப்பெரிய அளவில் அதிகரிச்சிருக்கோம். இது எல்லாத்தையும் விட நான் முக்கியமா இதுல பாக்குறது என்னன்னா, இந்த இடைநிலை மிக்க கல்வியில் இடைநிலை நிற்பவர்கள் மாணவருடைய எண்ணிக்கை நம்ம கணிசமாக குறைத்திருக்கிறோம்.
ம் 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 ஓகே.
உலகம் முழுக்க இருக்கக்கூடிய எல்லா நாடுகளும் இது ஒன்றுத்துக்காக தான் போராடுகின்றன.
ம் ம்
ஒரு கல்வியை அந்த நாட்டுக்கு அந்த மக்களுக்கு கொடுத்து விட்டால் அந்த ஒட்டுமொத்த மக்களின் வாழ்க்கை தரம் உயரும் என்பதுதான்.
ம் ம்
எத்தனை மா இடத்துல வந்து நாம வந்து தவற விட்டு இருக்கக்கூடிய எல்லா வாய்ப்பைகளையும் நம்ம பயன்படுத்த வேண்டும் என்றால், கைப்பற்ற வேண்டும் என்றால் கல்வியை நாம கைப்பற்ற வேண்டும்.
ம் ம் ரைட். கல்வியை சொல்றீங்கல்ல, அந்த இடத்துலயும் ஒரு விமர்சன பார்வையை வைக்கிறாங்க.
கல்வியில்
அதாவது உயர்கல்வி மொத்த சேர்க்கை வீதம் குறைஞ்சிருக்கு, எட்டாம் வகுப்பு மாணவர்களுக்கான மொழித்திறன் கணிதத்திறன் அதுவும் குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறதும் இந்த இண்டெக்ஸ்ல காட்டுறாங்க. ஸோ அந்த இடத்தையும் சுட்டி காட்டுறாங்கல்ல. நம்ம வந்து கல்வியை குறிப்பா தமிழ்நாடு ஆட்சியும் முதலமைச்சரும் அதான் சொல்றாரு, கல்வி ரொம்ப முக்கியம், அதுதான் வந்து யார் என்ன சொன்னாலும் கேட்காதீங்கிறதும் அவரும் எல்லா கூட்டத்திலையும் வலியுறுத்துறாரு. அந்த இடத்துல நம்ம கொஞ்சம் சோடை போயிருக்கிற மாதிரி விஷயம் இருக்குதா? அதை சுட்டி காட்டும் போது அதை அரசியலும் நம்ம பார்க்கணுமா?
இல்ல இல்ல இதை இதை நான் முழுமையா மறு மறுக்கிறேன். நான் நாம போன இதை வந்து கம்பேரிட்டிவ் ஸ்டேட்மெண்ட் தான்.
ம்
இதில் இதுல பாஸ் ஃபெயில் கிடையாது.
ம்
இந்த இண்டிகேட்டர் மார்க்ஸ் எதுவுமே இது பாஸ் இது ஃபெயில் அதெல்லாம் கிடையாது.
ம்
இது ஒரு கம்பேரிட்டிவ் இண்டெக்ஸ் தான். இந்த கம்பேரிட்டிவ் இண்டெக்ஸ்ல நாம தமிழ்நாடு அத்தனை இலக்கிலையும் முந்தைய ஆண்டை விட அல்லது முந்தைய ஆட்சியை விட நாம வந்து முன்னேறி இருக்கிறோம்.
ம்
அதுல வந்து முன்னேற்றம் அடைந்திருக்கிறோம்.
ம்
அதுல எந்த சந்தேகமும் இல்லை. அதுதான் இந்த டேட்டா காட்டுது.
ம்
இடைநிலை நிற்பவர்கள் மேல வந்து சுத்தமாக நம்ம வந்து நாலு புள்ளி அஞ்சு பர்சன்ட் பதிமூணு பர்சன்ட் வந்து பத்தாவது ஒன்பதாவது பத்தாவதுல இருந்து படித்த மாணவர்கள் பதினொன்னு பன்னெண்டுக்கு வராம இருந்தாங்க.
ம்
அதை நம்ம வெறும் நாலு பர்சன்டா குறைச்சிருக்கிறோம்.
ம் ம்
இப்போ வந்து மேல்நிலையில சேர்பவர்களின் சதவீதம் எண்பத்தி நாலு சதவீதம் பேர் வந்து மேல்நிலை பள்ளிகளில் சேர்கிறார்கள்.
ம்
அதே போல வந்து பெண்களின் உயர்கல்வி, பெண்களின் உயர்கல்வியில நம்ம ஒரு அபாரமான ஒரு பாய்ச்சலை நம்ம வந்து ஒரு புலி பாய்ச்சல்னு சொல்லுவோம், அந்த பாய்ச்சல் நாம் எட்டி இருக்கிறோம்.
ம் ம்
முப்பது சதவீதம் உயர்வு வந்து ஒரே ஆண்டில் புதுமை பெண் திட்டம் நமக்கு பெற்று பெற்று தந்திருக்கிறது.
ஓகே.
சென்ற ஆண்டு முப்பத்தி நா இந்த ஆண்டு முப்பத்தி நான்கு ஐந்து சதவீதம்.
ம்
அப்ப இரண்டு ஆண்டுல நம்ம வந்து இவ்வளவு பெரிய சதவீதத்தை இந்த அளவுக்கு நம்ம வந்து பெண்களின் உயர்கல்வியை நம்ம வந்து கொண்டு பெண்களை வந்து கல்லூரிக்கு படிப்பதற்கு அழைத்து வந்திருக்கிறோம்.
ஓகே
இதெல்லாம் ஒரு மிகப்பெரிய சாதனை இல்லையா?
ஓகே. அப்ப மற்ற இந்த இந்த விமர்சனங்கள் எல்லாம் புறந்தள்ளக்கூடியதுன்னு சொல்ல வர்றீங்க.
நாம இல்ல இல்ல annamalai அவர்களுடைய அறிக்கையில் பல பொய்யான தகவல்கள் இருக்கின்றன. பல தகவல்களை திசை திருப்பி அவர் சொல்லியிருக்கிறார். ஆனால் அதையெல்லாம் தவிர்த்து விட்டு இந்த ஒட்டுமொத்த பதிமூணு பதினாறு இண்டெக்ஸ்ல பதிமூணுல நாம நேஷனல் நாம வந்து நாட்டிலேயே முன்னிலையில் இருக்கிறோம்.
ஓகே. ம் ம் ஃப்ரண்ட் ரன்னராக இருக்கும்.
வேறு ஒரு சில குறைபாடுகள் இருந்தால் அதையும் நாம் சரி செய்து கொள்ள வேண்டும்.
ம்
அதை சரி செய்து சரி செய்து கொள்ளக்கூடிய கடமையும் பொறுப்பும் இந்த அரசுக்கு உண்டு என்பதையும் நான் சேர்த்து சொல்றேன்.
ஓகே. திரு SKP கருணா, இதை வந்து திராவிட மாடலுக்கான இல்ல திராவிட இயக்க ஆட்சிக்கான ஒரு கிரெடிட்டா கொடுக்காம சிலர் வந்து அதுக்கு அப்பாற்பட்டு பேசுறாங்கல்ல. இப்ப பாஜகவா இருக்கட்டும், இல்ல திராவிட இயக்கங்களை எதிர்ப்பவர்களாகட்டும், இந்த காமராஜரோட அவங்க நின்னுருவாங்க. காமராஜர் தான் இன்னைக்கு கல்வி கண் திறந்தாரு, அவர் காலகட்டத்தில் தான் தொழில் வளம் பெருகுச்சு, அவர் காலகட்டத்தில் தான் அணை வந்துச்சு, பல விஷயங்கள் அவர் தான் முன்னோடி, அதற்கு வந்தவங்கெல்லாம் பின்னோக்கி இழுத்துட்டாங்க அப்படிங்கிறதான் பாஜக உள்ளிட்ட பலருடைய ஒரு ஸ்டேட்மெண்ட்டா இருக்கு. இதுக்கு என்ன பதில் சொல்ல விரும்புறீங்க?
இல்ல, பாலச்சந்திரன் சார் வந்து மிக அழகாக ஒரு கருத்தை சொன்னார். அது வந்து அந்த கருத்தை வந்து நான் முழுமையாக ஆமோதிக்கிறேன்.
ம்
ஒரு குறை வந்து சொல்வது வந்து வளர்ச்சிக்கு அல்லது குற்றத்தை குறைபாடுகளை சரி செய்வதற்காக என்றால் அதை நாம் ஏற்றுக்கொள்ளலாம்.
ம்
ஆனால் அரசியலுக்காக பேசப்படும் கருத்துக்களுக்கு ஒரு பெரிய முக்கியத்துவம் தர வேண்டிய அவசியம் கிடையாது.
ம்
இந்த எபிசோட்ல இந்த இந்த நேர்கா இந்த நேரலையில் பேசியவர்கள் முக்கியமாக புரட்சி கவிதாசன் அவர்கள் பேசிய பேசும்போது எடுத்தோன்னு சொன்னார். ரொம்ப அழகான ஒரு மீம் மெட்டீரியலா மாறி இருந்தது. அது வந்து பின்னாடி அது யூடியூப்ல பார்த்து தெரியும். சமூக நீதியை பத்தி பேசினாரு, வறுமை உழைப்போ பள்ளியோ பள்ளி கல்வியோ அல்லது கல்லூரி கல்வியோ அதெல்லாம் விடுங்க, அதெல்லாமா முக்கியம், மிக மிக முக்கியமானது சமூக நீதிதாங்க முக்கியம் அப்படின்னு எதெல்லாம் வந்து ஒரு அடிப்படை தேவையோ, அரசு எதையெல்லாம் செய்ய வேண்டுமோ, பசி இல்லாத ஒரு வாழ்க்கை, கல்வி எல்லா இடத்திலும் எளிதாக கிடைக்கக்கூடிய கல்வி, எளிதாக கிடைக்கக்கூடிய தரமான சுகாதாரம், இதை பற்றியெல்லாம் இதெல்லாம் விட்டுருங்க, நம்ம சமூக நீதியை பத்தி பேசுவோம்னு சொல்லி அந்த ஒரு இண்டெக்ஸை பத்தி போகும்போது இன்னொரு பக்கம் டபுள் இன்ஜின் சர்க்கார் என்று நண்பர் ஒருத்தர் சொன்னாரு, எல்லா மாநிலங்களிலும் பல மாநிலங்களில் பாஜக ஆள்கிறது என்று.
ம்
பாஜக ஆள்கின்ற பல மாநிலங்களில் எந்த மாநிலங்கள்ல வந்து சமூக நீதிக்கான கிரெடிட் எடுத்துக்க முடியும்? அவங்க பட்டியலினத்து மக்கள் மீது எந்த எத்தனை தாக்குதல்கள் அந்தந்த மாநிலங்களில் வட மாநிலங்கள் நடக்கிறது, அதெல்லாம் எத்தனை பதிவாகிறது, அதெல்லாம் எத்தனை youtube சேனல்ல அல்லது வாட்ஸ்அப்லயும் பேஸ்புக்லயும் பாக்குறோம்.
ம் ம்
ஆனா அந்த ஊர்ல போனா அப்படி ஒரு கேஸே கிடையாது.
ம்
இது இது எல்லாமே ஒரு அரசியலுக்காக பேசப்படுவது, அது இருக்கட்டும்.
ம்
இன்னொரு மிக முக்கியமான ஒரு விஷயம் காலை உணவு திட்டம். காலை உணவு திட்டத்துடைய கிரெடிட்டை ரொம்ப ரொம்ப என்ன சொல்றதுன்னா இது வந்து மனசை வந்து ரொம்ப வருத்த வருத்தப்படுத்த வைக்குது. ஒரு தமிழர்களாக ஒரு தமிழ்நாட்டின் வளர்ச்சியை ஏற்றுக்கொள்ள மனம் இல்லாத, அதுக்கான பக்குவம் இல்லாமல், அதிலும் ஒரு அரசியலை புகுத்தி கொண்டு நூத்தி இருபது ஆண்டுகளுக்கு முன்பு, நானூறு ஆண்டுகளுக்கு முன்பு, ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு செய்தியில சொல்லும் பொழுது நம்ம எதையுமே மறுக்கல.
ம்
கல்விக்கான முக்கியத்துவம் நம்முடைய பண்பாட்டில், நம்முடைய பாரம்பரியத்தில் இருந்திருக்கு.
ம்
ஆனா டேட்டா நான் என்ன கேட்கிறேன்னா, இங்க இருக்கக்கூடியவர்கள் திரு பாலச்சந்திரன் சார் கிராமத்திலிருந்து படித்து ஐஏஎஸ் ஆகி ஒரு பெரிய இடத்துக்கு வந்திருக்கிறவர்.
ம்
அவருடைய ஊர்ல அவர் சின்ன வயதில் இருக்கும்போது ஒரு கல்வி கிடை கற்பதற்கு ஒரு ஆரம்ப பள்ளியோ ஒரு நடுநிலை பள்ளியோ ஒரு மேல்நிலை பள்ளியோ எவ்வளவு தூரத்தில் இருந்தது. ஒரு கல்லூரிக்கு போகணும் என்றால் எவ்வளவு தொலைவில் அவர்கள் போக வேண்டும். எல்லா விஷயத்தையும் நம்ம வந்து எளிதாக்கணும்.
ம்
எந்த மாநிலத்திலும், இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவுக்கு கல்வியை பரவலாக்கணும். அந்த பரவலாக்குனதன் விஷயமாகவும், அப்புறம் அட்டண்டன்ஸ், அட்டண்டன்ஸை பத்தியே நீங்க பேசுறீங்க. நீங்க வாங்கிட்டு இருக்கிற மார்க் அட்டண்டன்ஸ் தான், அட்டென்ஷனுக்கு இல்லைன்னு ஒரு வார்த்தையை சொன்னாங்க.
ம் ம்
உண்மையா இல்ல, உண்மையிலேயே இந்தியாவின் மிகப்பெரிய பிரச்சனை அட்டண்டன்ஸ் தாங்க. ஏன்னா பிள்ளைகளை கொண்டுட்டு போய் சரியான நேரத்தில் கல்விச்சாலையில் உட்கார வைக்க தவறியதின் விளைவாகத்தான் ஒரு நாள் காலையில சென்ட்ரல் ஸ்டேஷனுக்கு போய் பார்த்தோம்னா ஒவ்வொரு நாளும் ஒரு ரயில்ல எத்தனை பிள்ளைங்க, எத்தனை பசங்க, ப பதினேழு பதினெட்டு வயசு பசங்க பேக்கை மாட்டிக்கின்னு வடநாடு வட மாநிலங்களிலிருந்து இங்கே வருகிறார்கள், தென் மாநிலங்களுக்கு வருகிறார்கள், தமிழ்நாட்டுக்கு வருகிறார்கள்.
ம்
அவர்கள்லாம் கல்லூரியில் இருக்க வேண்டிய பிள்ளைகள் இல்லையா?
ம்
அவர்கள்லாம் பள்ளியில் அழகாக படித்து அவர்கள் கல்லூரிக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டிய பொறுப்பு இந்தியர்களாக நமக்கு இல்லையா? அதை பத்திலாம் எந்த கவலையும் இல்லை.
ஓகே. ம்
அட்டென்ஷன் எவ்வளவு முக்கியம், அட்டண்டன்ஸ் எவ்வளவு முக்கியன்றத நம்ம தொடர்ந்து அந்த திட்டங்கள் மூலமா கொண்டு வந்து கொண்டு வந்து ஒரு திருமண உதவி திட்டம் அறிவிக்கும் பொழுது எட்டாவது படித்திருக்க வேண்டும் என்ற ஒரு நிபந்தனையை கலைஞரிட்டார்.
ம் ம்
அதன் மூலமாக பல லட்சம் பெண்கள் போனாங்க. அதன் பிறகு அதை பத்தாவதாக உயர்த்தினார். பல லட்சம் பெண்கள் அவரை பின்தொடர்ந்து பத்தாவது வந்தார்கள். பிறகு இப்ப புதுமை பெண் திட்டம் வந்திருக்கிறது. நீங்க கல்லூரிக்கு வந்துருமா, மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் தரேன்னு சொல்ற தமிழ்நாடு அரசு. இப்போ அவர்கள் கல்லூரிக்கு போகிறார்கள். இப்படி பிள்ளைகளை நம்முடைய அடுத்த தலைமுறையை கல்வி சாலையில் வைத்திருக்கக்கூடிய அட்டண்டன்ஸுக்கு மதிப்பு இல்லை என்றால், அந்த அட்டண்டன்ஸுக்கு அதற்கான ஒரு முக்கியத்துவம் கொடுக்கவில்லை என்றால், நிச்சயமாக நாம வந்து எந்த மாநிலத்துக்கு கூட நம்ம கம்பேர் பண்ணிக்க தேவையில்லை, நாம எந்த மாநிலத்துக்கு கூட ஒப்பிட பண்ண தேவையில்லை.
ஓகே.
டேட்டா இருக்கிறது.
ம்
நித்தி ஆயோக் வந்து ஒன்றிய அரசுடைய அமைப்பு, அவர்கள் கொடுத்திருக்கிற டேட்டா.
சரி.
அதனால அவங்களோட டேட்டாவை ரெஃப்யூட் பண்ண முடியல.
ம்
டேட்டாவை ரெஃப்யூட் பண்ண முடியாத காரணங்களால் இருக்கக்கூடிய சின்ன சின்ன குறை விஷயங்களை வைத்து அந்த விஷயங்களை கூட எடுத்து பெரிதாக்கி அதை அதையெல்லாம் அவர்கள் பேசக்கூடியவர்கள் ஒரே ஒரு இடத்துல கூட பாராட்டுவதற்கு மனம் இல்லாத இவர்கள் ஒரு காலத்திலும் தமிழ்நாட்டில் எம்எல்ஏ கூட ஜெயிக்க போறதில்லை.
ம்
இவர்கள் ஆட்சி கனவில் இருக்கிறார்கள், இருக்கட்டும், களத்தில் பார்ப்போம்.
நன்றி நன்றி.
அதாவது அதாவது தமிழ்நாடு இப்பொழுது இந்த டேட்டா சொல்லிருக்குது, தமிழ்நாடு இப்பொழுது சாதித்த சாதனைகள் முதலிடம் பெற்றவை, பதிமூன்று குறியீடுகளில் முதலிடம் இருக்கிறது.
ம்
அந்த ஒட்டுமொத்த மாநிலத்தில் ஒட்டுமொத்தமாக மூன்றாவது இடத்தில் இருக்கிறது. மிகப்பெரிய ஒரு சாதனைகள் செய்திருக்கிறது. இந்த சாதனைகள் எல்லாம் தமிழ்நாடு ஏறக்குறைய கடுமையான நிதி பற்றாக்குறைக்குள்ள செய்திருக்கிறது. இந்த நிதி பற்றாக்குறை இல்லாத ஒரு டபுள் இன்ஜின் சர்க்காராக இருந்து கொண்டு அவர்கள் என்ன சாதித்தார்கள் என்று சொல்வதற்கு அவர்களுடைய எதுவுமே இல்லை.
ரைட்,
தமிழ்நாட்டில் இருந்து கொண்டு இங்கே நடப்பவற்றை குறை சொல்வதற்கு ஒரு தங்கள் மீது கவனத்தை திருப்புவதற்காக அவர்கள் செய்யக்கூடிய குறைகள் தான் வழி.
அட்டென்ஷன் சீக்கிங், அவ்வளோதான் அது.
இதெல்லாம் மக்கள் வந்து நிச்சயமாக தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில் எடுபடாது. அறிவார்ந்த எத்தனை பள்ளிகள், எத்தனை கல்லூரிகள் திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்து என்பது தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை பேருக்கும்
அரசு
சரி, நன்றி
தெரியும், உங்க தொலைக்காட்சியில் பார்ப்பவர்கள் உட்பட.
தனியார் இல்லை, தனியார் கொண்டு வந்தது காரணம் வேற.
நன்றி நன்றி நன்றி. ஓகே ஓகே ஓகே.